அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன், Ravikumar சோமுவோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், பட் உலக செய்திகள் இல்லை, காசானுடைய செய்தி தொகுப்புகள். ஏன்னா Ravikumar Somu சேனலில் கொஞ்சம் பாதி தான் போட்டிருந்தேன். பிணைய கைதிகள் விடுவிக்கிறதுக்கு முன்பு வரை போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் நடந்த நிகழ்வுகள் என்ன, அங்கே கிடைத்த வீடியோ பதிவுகள் என்ன, இஸ்ரேல் தரப்பிலிருந்து ஒரு 90 பேர் பாலஸ்தீன மக்களை விடுவித்திருக்காங்க, அவங்களோட நிலைமை என்ன, விடுவித்த பிணைய கைதிகள் நிலைமை, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு லைவாக மறுபடியும் உங்களை நான் காசாக்குள்ளே கூட்டிகிட்டு போகிறேன். தயாராக இருங்க. அங்கே இருக்கக்கூடிய பதிவுகளை நிறைய விஷயங்கள் உங்கள் கண் முன்னாடி விஷுவலாக காட்டணும்னு நினைக்கிறேன் நான். ஹோப் வாங்க, விமானத்தை பிடிச்சிட்டு கிளம்பிட்டே இருக்கலாம் நம்ம. வாங்க போகலாம். வீடியோக்குள்ளே பார்த்த மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். காசாவுக்குள்ளே போயிட்டு தரையிறங்கிறதுக்கு முன்பு மேலேயே கொஞ்சம் வரைபடத்தோடு காட்டிட்டு அப்புறம் தரையிறங்கினோம்னா நம்மளுக்கு கொஞ்சம் கிளியராக இருக்கும், கொஞ்சம் கிளாரிட்டியாகவும் இருக்கும். ஏன்னா எந்த ஏரியா என்னன்னே தெரியாமல் நம்ம பாட்டு போயிட்டு தரையிறங்கி அங்கே இருக்கக்கூடிய விஷயங்களை பார்த்து கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது இல்லையா? அதனால் கொஞ்சம் உங்களுக்கு வரைபடத்தை காட்டி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் உங்களை கூட்டிகிட்டு போகிறேன். காரணம் என்னென்னா, வரலாற்று சிறப்புமிக்க ஒப்பந்தம்னு சொல்கிறாங்க. ஏன்னா அமைதிக்கான ஒப்பந்தம் மிகப்பெரிய விஷயம். 15 மாதத்திற்கு அப்புறம் ஏற்பட்ட ஒரு ஒப்பந்தம். அந்த கடைசி அந்த 2 நாள் இருக்குல்ல, 18, 19, அது வந்து ரொம்ப ஒரு நெக் ஆஃப் the moment. ஏன்னா ரொம்ப இழுப்பறி, இதை அதான்னு சொல்லிட்டு அப்படியே இழுத்துட்டு இருந்த சூழ்நிலையிலும் கூட அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எப்படி உணர்ந்திருப்பாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த வரைபடத்தில் காசாவில் காட்டுற பாருங்கள், 18, 19ஆம் தேதி நடத்தப்பட்ட தாக்குதல் கடைசி செகண்ட் வரைக்குமே வந்து 8 பேர் 9 பேர் பக்கம் இறந்து போனதாக சொல்கிறாங்க. அந்த காசாவில் நடந்த தாக்குதலும் உங்களுக்கு பக்கத்தில் இன்னொரு சைடில் பதிவுமே நான் காட்டுறேன் நான். காசா மேலங்களையும் தாக்கல் நடத்தப்பட்டது. பாலஸ்தீனத்துக்குள்ளாரையும் தொடர்ந்து ஒவ்வொரு மூலையிலையும் வந்து துப்பாக்கி சத்தங்கள் கேட்க தான் செய்தது. மேலே இஸ்ரேல் மேலே சதன் லெபனான்னு சொல்லுவாங்க, அங்கேயும் ஒரு தாக்குதல் நிகழ்த்தப்பட்டு தான் இருந்தது. ஸோ இது வந்து சீஸ்பயருக்கு முன்னாடி நடந்த நிகழ்வு. ஸோ காசாவை பொறுத்த வரைக்கும் இப்போ தான் ஒரு அமைதி நிலவி இருக்கிறது. ஸோ அதற்கான பதிவுகள் நான் உங்ககிட்ட நிறைய காட்டியிருந்தேன். ரொம்ப நிறைய ஷாக்கிங் சர்ப்ரைஸாக இருந்தது. எங்கிருந்து வந்தாங்க இவ்வளோ பேர்? குறிப்பாக ஹமாஸ் தரப்பிலிருந்து இவ்வளோ மக்கள் திடீர்னு பச்சை உடை அணிந்து தலையில் ரிப்பனை கட்டிட்டு வந்தாங்கன்னா அதற்கு இஸ்ரேல் தரப்பில் நேற்று ஒரு விளக்கங்களும் கொடுத்துருந்தாங்க. நாங்கள் நிறைய ஹமாஸ் வந்து என்னுடைய உறுப்பினர்கள்லாம் கொன்னோம், ஆனால் அவங்க மறுபடியும் நியூ ரெக்யர்மெண்ட்டில் எடுத்திருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாங்க. உங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய வீடியோ பதிவு, மொதல் பதிவு நான் எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்னா, இந்த அமைதி ஒப்பந்தம் ஏற்படுத்திய பிறகு ஒரு 600 ட்ரக்குக்கு மேலே எல்லாம் வரிசை கட்டி நின்றுட்டுருக்கு. எங்கன்னா எகிப்தோட பாதை ராஃபா எல்லை பகுதி இருக்கு இல்லையா, அந்த எல்லை பகுதியில் அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு மருந்துகள், உணவு, உடை, அப்புறம் ஃபியூவல், டென்ட்டு, கேரவன், மீதி என்னென்ன தேவையோ அனைத்தும் வந்து வரிசை கட்டி நின்றுட்டுருக்கு எல்லாம் அங்கே உள்ளே போகிறதுக்காக. சரி, இப்போ அந்த வீடியோ பதிவு முடிஞ்சோடனே அடுத்த ஒரு வீடியோ பதிவு, இது வந்து ஹமாஸ் தரப்பில் வெளியிட்ட வீடியோ பதிவு. குறிப்பாக இந்த வீடியோ பதிவு என்னென்னா, 3 பிணைய கைதிகளை வெளியிட்டிருந்தாங்க. அதில் ஒருத்தர் வந்து பிரிட்டன், இன்னும் 2 பேர் வந்து இஸ்ரேலை சார்ந்தவங்க. அந்த வெளியிடப்பட்ட வீடியோ பதிவு என்னென்னா, சென்ட்ரலில், காசா சென்ட்ரலில் மக்கள் இருக்கிற பகுதியில் தான் அழைத்துட்டு வந்தாங்க. 3 பேர் நல்லா திடகாத்திர மண்ணில் இருந்தாங்க. ஒருத்தர் மட்டும் வந்து கைதாயிடுச்சு. நான் 3 பேர் யார் யாருன்னு ஃபஸ்ட்டு காட்டிடுறேன், அப்போ கொஞ்சம் உங்களுக்கு கிளியராக இருக்கும் உங்களுக்கு. எமி டோமரி அப்படின்றவங்க ஃபஸ்ட்டு. இரண்டாவது வீடியோ பதிவு உங்கள்கிட்ட காட்டுறேன். செகண்ட் பாலஸ்தீனம் மக்களை வீடியோ வச்சாங்களா, அது இரண்டாவது பதிவு உங்கள்கிட்ட காட்டுறேன் நான். இரண்டாவது பிணை கைதி வந்து ரோமி கோனன். மூன்றாவது யார் அப்படின்னா டோரன் ஸ்டென்பிரென்ச்சர். இவங்க 3 பேர் தான் வெளியிட்டாங்க. அதில் பிரிட்டிஷாக இருக்காங்க இல்லையா, ஃபஸ்ட்டு எமி டாமரி அவங்க தான். அவங்க விரல் 3 விரலுக்கு மேலே இல்லை, அவங்க 2 விரல் தான். மேபி எங்கேருந்து போகும்போது விரல் போயிடுச்சா இல்லை அங்கே ஏதாவது போயிடுச்சான்னு தெரியல. இதுக்கப்புறம் தான் அதை விசாரணை பண்ண போகிறாங்கன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த குடும்பத்தில் இணைந்த நிகழ்வு, அவங்க ஒரு மருத்துவமனை மாதிரி இருக்குது, அந்த மருத்துவமனைக்கு கொண்டு போகிறாங்க. டெல்லவியூ பக்கத்தில் அந்த ஷபா மெடிக்கல் சென்டர்னு சொல்கிறாங்க. அந்த ஷபா மெடிக்கல் சென்டர் போகும்போது அங்கே இருக்கக்கூடிய மக்கள் ஒரு சேர் பண்ணி வரவேற்றாங்க. வரவேற்கிறதுக்கு முன்னாடியே எங்கேயே 3 பேர்த்த ஒப்படைக்கிறாங்கல்ல, அதை பப்ளிக் மத்தியில் பெரிய ஒரு ஹமாஸ் க்ரௌடு, அந்த ஹமாஸ் க்ரௌடில் வெளியே வந்து red crescent, international red crescent தான் இதை பொறுமை, இது ஃபுல்லாக சென்ட்ரல் நின்று தலைமை ஏற்றிருக்கிறாங்க. இந்த பக்கம் அந்த பக்கம் மாற்றி விடுறதுக்கு அவங்க இந்த 3 பெண்களையும் வந்து அழைத்து அந்த பக்கம் உட்கார வைத்திருக்காங்க. அந்த காட்சிகளை தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க நீங்கள். அதுக்கப்புறம் அவங்க மருத்துவமனையில் போயிட்டு அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸை பார்க்கும்போது கொஞ்சம் உருக்கமாகவும் இருந்தது. எல்லாமே கட்டி பிடிச்சோம். ஏன்னா ஆல்மோஸ்ட் 15 மாதம் இல்லையா, அவங்க உயிரோடு இருப்பாங்களா இல்லையா, என்ன மாதிரியான ஒரு சூழ்நிலை, எப்படி இருந்தாங்கன்னு பார்த்தா, ஆனால் உடம்பெல்லாம் இளைக்கல, வெளியே வரும்போது சிரிச்சுட்டு தான் வந்தாங்க, நல்ல மனநிலையில் தான் வந்திருக்காங்கன்றது தெரியுது. ஒரு மாதிரி நம்ம 2 டிஃப்ரென்ஷியேட் பார்க்க முடியுது. உங்களுக்கு இது முடிஞ்சோடனே இன்னொரு அடுத்த பதிவு போடுறேன். இன்னொரு பதிவு வந்து இஸ்ரேல் ரிலீஸ் பண்ணுறாங்கல்ல, 90 பேர் பாலஸ்தீன மக்களை வந்து ரிலீஸ் பண்ணாங்க. அந்த மக்களையும் காட்டுறேன் நான் உங்களுக்கு. ஒட்டுமொத்தமாக இதுவரை அவங்க என்ன டீட்டெயில் கொடுக்குறாங்கன்னா, இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் ஹமாஸ்குள்ளார இழந்தது அப்படின்னா 46,000 பேர் இறந்து போயிருக்கிறதா சொல்கிறாங்க. பாலஸ்தீனம் மட்டும் 1200 பேர் பக்கம் இறந்து போயிருக்கிறாங்க. ஸோ மீதியெல்லாம் கைது பண்ணிட்டு கொண்டு போனாங்கல்ல, கைது பண்ணிட்டு கொண்டு போனது மட்டும் சொல்கிறாங்க 12,200. அதில் மிஸ்ஸிங் மட்டும் 7,700 பேர் இன்னும் எங்களுக்கு லிஸ்ட்லேயே வரல அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் இவங்க பக்கம் வந்து 101 பேர் இருக்கிறாங்க. யார் பக்கம்? ஹமாஸ் கிட்ட வந்து 101 பேர் இருப்பதாக இஸ்ரேல் தரப்பில் சொல்கிறாங்க. ஆனால் நேற்று இரவு அபு ஒபைதா அவர்கள் பேசும்போது என்ன சொன்னார்னா, எங்ககிட்ட இருக்கிறது 94 பேர் அட் ப்ரெசன்ட், அதில் 34 பேர் பக்கம் 35 பேர் பக்கம் இறந்து போயிட்டாங்கன்றாங்க. அப்போ 101 இல்லை, அதில் நிறைய மிஸ் ஆகுது. இது வரைக்கும் 35 பேர் பக்கம் இறந்து போனதாக வந்து சொல்கிறாங்க. இருந்தாலும் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் சாறை சாறையாக தனது வீடுகள், தனது நிலங்கள் எங்கேயா இருக்கா, மறுபடியும் அங்கே போய் தங்க முடியுமா, அதற்கான சூழ்நிலைகள்லாம் என்னன்னு பார்க்குறாங்க. துருக்கியினுடைய புல்டோசர்ஸ் எல்லாம் நிறைய உள்ளே வந்து புனரமைப்பதற்காக, வீடுகளை புனரமைப்பதற்காக உள்ள நிறைய களத்தில் இறங்கியிருக்காங்க. அப்படின்னும் போது இது மறுபடியும் ஆரம்பிப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா இதற்கு முன்பு இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையை உணரலை. எப்படி உணரலைன்னா, இதற்கு முன்பு வந்து கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்டடாகவே இருந்தாங்க. பட் இப்போ நிறைய உள்ள நுழைந்து மறு கட்டமைப்பு, புனரமைத்தல், அந்த ஏரியாவை க்ளீன் பண்ணுறதுக்கான புல்டோசர்ஸ் எல்லாமே நிறையா அவசர அவசரமாக வருது. இவ்வளோ வாகனங்கள் எல்லாமே உள்ளே விடும்போது நல்லா தெரியுது. இன்னொரு பதிவு என்னென்னா, இப்போ இஸ்ரேல் வந்து 90 பேர்த்து பக்கம் வெளியிட்டிருந்தாங்க. அந்த 90 பேர்த்துல மிக முக்கியமான நபர்னால் 2 பேரை வந்து சொல்கிறாங்க. அதில் ஒருத்தர் வந்து Khaleda Jarrar, PFLP, Palestine People of Liberation பார்ட்டியோட தலைவர். அங்கே பெரிய போராட்டங்களை முன்னெடுத்திருந்தாங்க. அந்த தலைவர் பொறுப்பில் இருக்கக்கூடியவங்களை வந்து கைது பண்ணியிருக்காங்க. அதாவது ஒரு அக்டோபர் 7ஆம் தேதி முடிஞ்சதுக்கப்புறம் இவங்களை கைது பண்ணாங்க. பட் கைது பண்ணும்போது இப்படி, ரிலீஸ் பண்ணும்போது இப்படின்னு இருக்காங்க. மேபி அதை டை அடிச்சிருப்பாங்கன்ற மாதிரி தோணுது. நானே கூட திடீர்னு என்னை ஒரு 3 மாதம் கழித்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் இருப்பேன், வெள்ளை கலரில். ஆனால் அவங்க வெளியே வந்து சொல்லும்போது என்னென்னா, இன்னொரு விஷயம் கூட சொன்னாங்க. அது மாதிரி ஒரு காற்று வராத ஒரு பகுதி, சூரியன் வெளிச்சமே படாத ஒரு பகுதி, ரொம்ப சிறைவாசங்களை ரொம்ப நாங்கள் சித்திரவதை அனுபவித்திருந்தோம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தாங்க. அவங்க மட்டும் இல்லை, நிறைய வெளியிட்டாங்கல்ல, நிறைய கைதிகள் எல்லாமே வந்து கொஞ்சம் சோர்வாகவும் ஒரு மாதிரி, ஏன்னா சிறை கைதிகள் 2 வேளை உணவு தான், ஒரு மாதிரி ரொம்ப டீடைன்டு பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாங்க. நிறைய பேர் வந்து ஒரு மாதிரி இப்படி போனவங்களாம் வந்து இந்த கண்டிஷன் வந்திருக்காங்கன்னு இருக்காங்க. அதில் 18 வயசு பொண்ணு ஒன்று, ஜெனிதா பார்பர் வந்து ஜெருசலமில் கைது பண்ணியிருக்காங்க. அந்த பொண்ணுமே வந்து கிட்டத்தட்ட அக்டோபர் 7ஆம் தேதிக்கு அப்புறம் வந்து கைது செய்யப்பட்டது. அந்த பொண்ணு அதுக்கப்புறம் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்கன்றாங்க. அதை தாண்டி அங்கே இருக்கக்கூடிய மக்கள், அந்த வீட்டோட பதிவுகள், அங்கே திரும்பி கட்ட முடியுமா கட்ட முடியாதா, இது எல்லாமே நிறைய நாடுகள் முன் வந்திருக்காங்க. துருக்கி முன் வந்திருக்காங்க, மற்ற நாடுகள்லாம் முன் வந்திருக்காங்க. அபு உபைதா பேசும்போது 2 நாடுகளுக்கு மிகப்பெரிய அளவுக்கு நன்றி தெரிவித்திருந்தார். ஒன்று வந்து ஈரானுக்கு, இன்னொன்று வந்து எமினி ஹவுதிகளுக்கு, அப்புறம் மற்ற இஸ்லாமிக் நாடுகளுக்கு நன்றி தெரிவித்திருந்தாங்க. ஆனால் துருக்கி பத்திரிகைகள் என்ன சொல்கிறாங்கன்னா, பெருசாக துருக்கி இல்லைன்னா இங்கே நாங்கள் இல்லைன்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் இல்லை, துருக்கியோட ரோல் எந்த அளவுக்கு இருக்குன்றது நம்மளுக்கு தெரியும். துருக்கியோட எனக்கு சும்மா அவர் உதவி செஞ்சது தான் அதிக இஸ்ரேலுக்கு, பெரிய அளவில் ரோல்லாம் இல்லை. ஆனால் ஹமாஸுக்கு பெரிய அளவுக்கு பின்புலமாக மறைமுகமாக இருந்து உதவி செய்தது யாருன்னா ஒன்று ஈரான், இன்னொன்று வந்து எமினி யகூதிகள். எமினி யகூதிகள் கடைசி செகண்ட் வரைக்குமே தாக்கல் நடத்தினாங்க. இன்னொன்று ஹமாஸ். ஹமாஸ் வந்து பெரிய அளவுக்கு ஈடுபட்டாங்க. இதனால் ஹமாஸ் வந்து, ஹமாஸ்ன்ற மாதிரி ஹெஸ்புல்லா, சாரி மன்னிச்சிருங்க, ஹெஸ்புல்லா வந்து இழந்தது அதிகம். ஹமாஸ் இழந்ததை விட ஹெஸ்புல்லானுடைய இழப்புகள் தான் அதிகம். ஏன்னா அவங்க ஒரு ட்ரீ, ஹெஸ்புல்லானுடைய ட்ரீயே வந்து தாக்கல் நடத்தி அழிச்சிட்டாங்க. ஹெஸ்புல்லானுடைய தலைவர் ஹசன் நசரல்லாவோட தொடங்கி அதுக்கப்புறம் கிளை எல்லாமே கம்ப்ளீட்டாக. ஸோ அவங்களுக்கு ஆதரவளிக்க வந்த ஹெஸ்புல்லா நிறைய இழந்துட்டாங்க. இன்னும் அந்த பகுதியை ரிட்டர்ன் ஆக முடியல. ஆனால் ஹமாஸ் அந்த அளவுக்கு இழந்தாங்கன்னா யாஹே சின்வார் அவர்கள் இழந்திருக்காங்க. பட் வீரர்களை எந்த அளவுக்கு இழந்தாங்கன்னு தெரியல. ஆனால் கூட்டத்தை பார்த்தா அதிகமாக இருக்குது. ஹெஸ்புல்லாவோட இந்த பக்கம் கொஞ்சம் க்ரௌட் அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியுது. அப்படியே எங்கே தான் இருந்தாங்க இத்தனை நாள்? இந்த ஊரில் ஏதாவது ஒன்றுனா திடீர்னு அந்த பசங்களோட எங்கடா இருந்தீங்க இத்தனை நாளா, எங்கடா கண்ணுக்கே தெரியலன்னு பார்த்தா திடீர்னு இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி எங்கப்பா இருந்தாங்க? காசா முழுவதும் சுற்றி வளைக்கப்பட்டு சென்ட்ரல் ஒரு பெரிய வேலி மாதிரி அமைத்து முழுமையாக இஸ்ரேலினுடைய கட்டுப்பாட்டு கொண்டு வந்துட்டு அந்த பக்கம் ஜாப்லியா கேம்ப் ஆரம்பித்தாங்கன்னா இந்த பக்கம் கான் யூனிஸ் டென்ட்டெல்லாம் போட்டு 2 டென்ட்லேயும் 2 தனியாக விட்டு ஒவ்வொரு ஏரியாவும் சல்லடை போட்டு தேடி இதில் இவங்களுக்கு கிடைச்சது யாருன்னா யாகே சின்வார் அவர்கள் தான். யாகே சின்வார் அவர்கள் கூட எப்படின்னா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வீரப்பன் கேஸ் மாதிரி தான். வீரப்பன் அவர்கள் உங்களுக்கு எப்படி கர்நாடகா பார்டர் கொண்டு போயிட்டோம்னா அவங்க மருத்துவமனையில் சேர்த்திடலான்னு சொல்லிட்டு கொண்டு வந்து கடைசியில் இங்கே தருமபுரி எல்லை பகுதியில் சுட்டு கொண்டாங்க இல்லையா, அந்த மாதிரி அவர் கொஞ்சம் இந்த பக்கம் வந்தீங்கன்னா எகிப்தோட எல்லை பகுதியில் உங்களை கொண்டு போய் சேர்த்திடுறேன், நீங்கள் அதுக்கப்புறம் தப்பிச்சு போயிடலான்ற அடிப்படையில் ஏற்பாடு பண்ண விஷயமாக தான் சொல்லப்படுகிறது. அதனால தான் அந்த எகிப்தோட பார்டர் பகுதியில் தனிப்பட்ட முறையில் மாட்டியிருக்காங்க. கூட யாராவது இருந்து வேலை செஞ்சுருப்பாங்களான்ற மாதிரியும் அது ஏற்கனவே அரசல் பசலாக சொல்லப்பட்டது. அதை தாண்டி அபு உபைதா மீதி அந்த டீம் எல்லாம் அப்படியே தான் இருக்காங்க. அவங்க பேசும்போது மறுபடியும் ஜெருசலம் மக்கள் தயாராக இருந்துக்கோங்க, இதே மாதிரியான உணர்வுகள் நான் ஜெருசலமில் எதிர்பார்க்குறேன், சமைரா பகுதியிலும் இன்னும் 2 பகுதியிலையும் வந்து மறுபடியும் நம்ம இஸ்ரேலுக்கு யாருன்னு காட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலைன்னு இருக்காங்க. ஏன்னா இந்த ரிலீஸ் பண்ணும்போது இஸ்ரேலுடைய மக்கள் அதை ஏற்றுக்கொள்ள முடியல, அதை தாங்கி கொள்ள முடியல. ஒரு பக்கம் உள்ளே நுழையிறாங்க, இங்கே பாலஸ்தீனத்துக்குள்ளே நுழைந்து ஜெருசலம் பக்கத்தில் இருக்கக்கூடிய அங்கே பாலஸ்தீன மக்கள் அங்கே இருக்கக்கூடிய வாகனங்கள் நிறைய வீடுகள்லாம் வந்து தீயிட்டு கொளுத்தப்படுகிறது. அந்த வெறியை காட்டுறாங்க. ஏன்னா நெதன்யாகு அவர்கள் வந்து இந்த சீஸ்பயர் கொண்டு வந்திருக்க கூடாது, விடுதலை செய்திருக்க கூடாது அப்படின்ட்டு ஒரு டீம் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அது கட்டுக்குள்ளே கொண்டு வர முடியல. அது நேராக என்ன பண்ணிட்டாங்க, பாலஸ்தீனத்துக்குள்ளே போயிட்டாங்க. ஃபுல்லாக நிறைய டென்ட்டுன்னா வீடுகள் வாகனங்கள்லாம் வந்து தீயிட்டு கொளுத்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இராணுவம் போயிட்டு அதிரடியாக வந்து கைது செய்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. கொஞ்சம் காசாவில் வந்து அமைதி ஒப்பந்தம் ஏற்பட்டிருந்தா கூட பாலஸ்தீனத்துக்குள்ளே அந்த பதற்றமான ஒரு சூழ்நிலை இருக்கானா இருக்குது. அதே மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் இருக்குன்னு நம்ம சொல்ல முடியும். ஹமாஸ் மற்றும் இஸ்லாமிக் ஜகாத்தினுடைய லீடர் எல்லாமே கத்தாரில் உட்காந்து மிகப்பெரிய அளவுக்கான ஒரு பேச்சுவார்த்தைலாம் நடத்திட்டு இருக்காங்க. அடுத்த கட்ட மூமெண்ட்லாம் என்ன பண்ணுறது, என்ன அமைதி பேச்சுவார்த்தையில் மீதி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படியே போயிட்டுருக்கு. மேபி இன்னும் அடுத்த எத்தனை பேர் ரிலீஸ் பண்ணுறாங்கன்ற டீட்டெயில் இன்னும் வரல. இது ஒரு 1 வீக் போகும். இன்னும் இஸ்ரேலுடைய படைகள் எந்த அளவுக்கு உள்ளேருந்து வெளியேறாங்கன்றதை உறுதி செய்த பிறகு அப்புறம் ஹமாஸ் தரப்பில் எத்தனை கைதிகளும் இந்த பக்கம் எத்தனை கைதிகளும் விடுவிப்பாங்கன்றது அடுத்த கட்ட ரிப்போர்ட் தெரியும். ஆனால் பெருசாக பிளான் பண்ணாங்க, சின்னதாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்த ரிலீஸில் இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்குன்ற மாதிரி தான் வந்து சொல்லப்படுகிறது. மிலை அவர்களும் வந்து திடீர்னு அர்ஜென்டினா அதிபர் மிலை அவர்களும் வந்து நோவா அரகாமணி அவர்களை சந்திச்சிருக்கிறாங்க. அதாவது இவங்க பிணைய கைதிகளாக பிடிச்சிட்டு போயிட்டு ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க இடையில, அவங்கள சந்திச்சிருக்கிறாங்க. சந்தித்து ஆறுதல் தெரிவிச்சிருக்கிறாங்க. கூடிய விரைவில் எல்லா ஹாஸ்டேஜஸும் ரிலீஸ் பண்ணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் அமெரிக்கா எதிர்பார்த்தாங்க, ஃபர்ஸ்ட் பேட்ச்லேயே நம்ம பிணைய கைதிகள் வெளியிட்டுருவாங்களான்ற மாதிரி அமெரிக்கா எதிர்பார்த்தாங்க. ஆனால் அவங்க ரிலீஸ் பண்ணல. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள். ஸோ இன்றைய பதிவில் நான் ட்ரம்ப் அவர்களோட மிக முக்கியமான பதவி ஏற்றுக்கிறதுக்கு அப்புறம் எடுக்கப்பட்ட முடிவுகள் என்ன, நடவடிக்கைகள் என்னன்றதை நான் டீட்டெயிலாக பேசணும்னு நினச்சேன். நான் உங்களுக்கு இரவு பதிவில் முழுமையாக ட்ரம்ப் அவர்கள் பதவி ஏற்றுக்கிட்டதுக்கப்புறம் என்னென்ன மாற்றங்கள் இந்த உலக அரசியலை நிகழப்போகிறது, என்னென்ன முடிவுகள் கொண்டு வந்திருக்காங்கன்றதையும் நம்ம மிக முக்கியமாக பேச போகிறோம். அதற்கு முன்பு ஜெலன்ஸ்கி வந்து ஒரு 3 தடவை பெரிய அளவுக்கு ரெக்வஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கிறார். தலைவா எனக்கு வந்து இன்விடேஷனை கூப்பிட்டுருங்க அப்படின்னு 3 டைம் கூப்பிட்டாங்களாம். யார் இதை சொன்னது வந்து ட்ரம்ப்புடைய ஜூனியர் அவர்கள் சொல்லியிருக்கிறார். அவங்க பையன் 3 டைம் எங்களை வந்து எப்படியாவது ஒரு இன்விடேஷன் கொடுத்தீங்கன்னா நான் பொழைச்சிக்குவேன் அப்படின்ற மாதிரி கெஞ்சினாராம். கடைசி வரைக்குமே ட்ரம்ப் அவர்கள் பிடிவாதமாக இருந்துட்டார். அந்த ஆள் முகத்திலே நான் முழிக்க விரும்பலன்ற அளவுக்கு வந்து சொல்லிட்டாங்களாம். அந்த அளவுக்கு ரொம்ப காண்டில் இருக்காங்க. ஸோ அப்படின்னா இனி என்ன நடக்கும், 20ஆம் தேதிக்குள்ளே ஏதாவது ஒரு நிகழ்வு நடந்து விடுமான்ற பதற்றத்துலேயும் அச்சத்துலேயும் தான் இருந்தது. பட் இன்னைக்கு பதவி ஏற்றுக்கிட்டாங்க. கடைசி நேரத்தில் ஏதோ கொஞ்சம் ஃபண்டு ஒதுக்கியிருக்காங்க. இதுக்கப்புறம் முழுமையாக போகிறது எல்லாமே ட்ரம்ப்போட கட்டுப்பாட்டுக்கு வந்துடும். அவர் பதவி ஏற்றுக்கிட்ட மொதல் வார்த்தையே நான் உக்ரைன் வார நிறுத்த போகிறேன், நிறுத்தலைன்னா நீ என்ன நடக்க போகிறேன்னு மட்டும் பாருங்கன்ற மாதிரி மூன்றாம் உலகத்தை தடுத்து நிறுத்திட்டேன் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் அந்த பதற்றம் குறையும். பட் ஆனால் அந்த பேச்சுவார்த்தை எந்த அளவுக்கு இழுப்பதையும், பட் பொருளாதார தடைகள் மாறுமா? பொருளாதார தடைகள் முழுமையாக நீங்கினா மட்டும்தான் இப்போ இருக்கக்கூடிய விலையேற்றங்கள் எல்லா நாடுகளாலும் சமாளிக்க முடியும். ஐரோப்பாவாக இருக்கட்டும், இந்தியாவாக இருக்கட்டும், சீனா, எல்லா நாடுகளுமே இந்த பொருளாதார மந்த நிலைனா அடுத்தடுத்து போடப்பட்ட அந்த பொருளாதார தடையினால் மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறது. எல்லா நாட்டோட ரூபாய் மதிப்பும் வந்து வரலாறு காணாத அளவுக்கு உச்சம் பெற்றிருக்கிறது. எல்லா நாட்டு ரூபாய் மதிப்பும் அவங்க டாலர்னால அவங்க டாலர் மதிப்பு பொழைச்சிட்டு இருக்காங்க. அவங்க உலகம் முழுக்க சண்டையை மூட்டி விட்டுட்டு அவங்க ஜாலியாக இருக்காங்க, அவங்களுக்கு ஏறிட்டு இருக்கு. பட் அந்த தடையினால எல்லா நாடும் பாதிக்கப்பட்டிருக்கு. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். ஃபைனலாக இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் 2 விஷயத்தை சொல்லி முடிக்கலான்னு இருக்கேன்.
லாஸ்ட் 2023 அமெரிக்கா யூகேல இங்கிலாந்தில் 10,800 மில்லியனர் மட்டும் வெளியேறி இருக்காங்களா யூகேலேருந்து. இதுக்கப்புறம் நமக்கு இருந்தால் பொருளாதார சமாளிக்க முடியாது, இவங்க போகிற பொருளாதார தடையில் நம்மளால் வாழ முடியாது, வேறு நாட்டில் போய் உழைச்சிக்கலாம், பிஸ்னஸ் தொடங்கலாம்னு சொல்லிட்டு 10,800 பேர் வெளியேறி இருக்காங்களாம். அதாவது ஒவ்வொரு 45 நிமிஷத்துக்கும் ஒவ்வொரு பில்லியனர் வெளியேறிட்டே இருக்கிறாங்களா. அது யூகேனுடைய எதிர்காலத்துக்கு நல்லதல்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் இவங்க 100 வருஷம் போயிட்டு உக்ரைனுக்கிட்ட சைன் பண்ணியிருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்தோனேஷியானுடைய பிரசிடென்ட் பாகிஸ்தானுக்கு போகிறதா சொல்லியிருந்தார். அப்புறம் இந்தியா எதிர்ப்பு தெரிவித்ததுக்கப்புறம் போகலை, இந்தியா எதிர்ப்பு சொன்னதுனால போகலைன்ற மாதிரி நிறைய ஊடகங்களை எழுதியிருந்தாங்க. ஆனால் அவர் ஜனவரி 26ஆம் தேதி நான் கண்டிப்பாக பாகிஸ்தானுக்கு போகுவேன் அப்படின்றத உறுதிப்பட சொல்லியிருக்கிறார். இஸ்லாமாபாத்தில் போய் நான் சந்தி பண்ணியிருக்காங்க. ஏன்னா இங்கே நிறைய ஊடகங்கள்லாம் சொன்னாங்க, இந்தோனேஷியாவுடைய பிரசிடென்ட் போக மாட்டார், இந்தியா எதிர்ப்பு தெரிவித்ததுனால இந்தியாவுடன் இணைந்திருக்கிறன்ற மாதிரி வந்து சொன்னாங்க. இல்லை, நான் பாகிஸ்தான் போகிறேன், போயிட்டு நான் பேச்சுவார்த்தை நடத்த போகிறன்ற மாதிரியும் உறுதிப்பட வந்து தெரிவித்திருக்கிறாராம். இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.